வேற்றுக்கிரக வாசிகளை பற்றி நம்ம சுவாரஸ்யமாக நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். UFO அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏரியா 51 அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வேற்று கிரகவாசிகள் இந்த பூமிக்கு வந்ததாகவும் அவங்கள வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் அமெரிக்கா இந்த தகவல்களை ரொம்ப சைலண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வேற்று கிரகவாசிகள் எங்கே இருந்து வந்தாங்க? நம்ம கேலக்சியை சேர்ந்தவங்களா இல்லை பக்கத்து கேலக்சியை சேர்ந்தவங்களா? அப்சல்யூட்லி இவங்க நம்ம கேலக்சியை சேர்ந்தவங்களா தான் இருக்க முடியும். எதன் அடிப்படையிலனா நம்ம பக்கத்து கேலக்சிக்கும் நமக்கும் இடைப்பட்ட தொலைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 மில்லியன் ஒளி ஆண்டுகள். நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் இத்தனை ஒளி ஆண்டுகள் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா உங்களுக்கு வயசுங்கிறது இவ்வளோ இருக்கணும். நான் என்ன வேணாலும் வண்டி வச்சிருக்கலாம், ஃப்ளையிங் சாசர் வச்சிருக்கலாம், இல்லை அதை தாண்டி ஒரு வாகனம் வச்சிருக்கலாம். ஒளியின் வேகத்தை தாண்டி என்னால் வேகமாக போக முடியாது. அப்படி பயணிச்சாலே 250 மில்லியன் ஆண்டுகள் தொலைவில் இருக்குது நம்ம பக்கத்து கேலக்சி. அப்போ இந்த கேலக்சியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சூரிய குடும்பத்திலிருந்து இந்த வேற்று கிரக வாசிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களுமே ரொம்ப தொலைவில் இருந்து வந்திருக்க மாட்டாங்க. நம்ம சூரியன்ல இருந்து எந்த சூரிய குடும்பம் மிக அருகில் இருக்கோ அந்த சூரிய குடும்பத்திலிருந்து மட்டும்தான் அவங்க வந்திருக்க முடியும். ஒருவேளை அவங்க அப்படியே வர்றாங்கன்னே வச்சுக்குவோமே, அந்த வாகனம் அப்படிங்கிறது இன்விசிபிளாக தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு பருப்பொருளாக பார்க்குறோம் இல்லையா, அப்படி அந்த பருப்பொருளாக அவங்க ட்ராவல் பண்ணலை அவங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு வந்து அது பருப்பொருளாக தெரியுது இல்லையா சார், நாங்கள் தான் ஃப்ளையிங் சாசரை பார்த்தோமே அப்படின்னீங்கன்னா எஸ், that's right. அது எப்போ அப்படின்னா இந்த ஓசோன் லேயருக்கு உள்ள, இந்த அட்மாஸ்பியருக்கு உள்ளே வந்ததுக்கு பிறகுதான் அவங்க அந்த வடிவத்தையே எடுக்கிறாங்க. இந்த அட்மாஸ்பியருக்கு வெளியே ஸ்பேஸில் அவங்க வெஹிக்கிள் என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா லைட் வடிவத்தில் இருக்குது, ஒளி தான். அப்படி ஒரு ரூபமே கிடையாது. நான் இதே பழைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு பாட்டு இந்த ஃபோன்லேருந்து இந்த ஃபோனுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா இந்த ஃபோன்லேருந்து ப்ளூடூத் அலைகளாக மாற்றி சிக்னலாக மாற்றிட்டோன்னா இந்த ஃபோனில் இருக்கிற ப்ளூடூத் ரிசீவர் அதை ரிசீவ் பண்ணிடும். இப்போ இந்த ஃபோனுக்கும் இந்த ஃபோனுக்கும் நடுவால் காற்றுல அதை ட்ராவல் பண்ணுச்சு இல்லையா, அப்போ அந்த பாட்டு என்ன வடிவத்தில் இருந்துச்சுன்னா ப்ளூடூத் அலைகளாக இருந்துச்சு. அவங்க கிரகத்தில் புறப்படும் போது அவங்க ஒரு பருப்பொருளாக இருந்தாங்க. இந்த கிரகத்தை ரீச் ஆகும்போது அவங்க ஒரு பருப்பொருளாக இருந்தாங்க. இடையில இந்த டிராவல் பண்ணும்போது அவங்க எப்படி இருந்தாங்கன்னா லைட்டாக இருந்தாங்க. இதைத்தான் அது சொன்னேன், ஒரு பாட்டு எப்படி ப்ளூடூத் அலைகளாக கண்ணுக்கே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் ஒரு ரிசீவரை வச்சு ரிசீவ் பண்ணி மீண்டும் மாடுலர் டிமாடுலேட்டர் பண்ண பிறகு ஒரு உருவம் எடுத்துச்சோ. இப்போ என் MP3ல போட்டு இந்த ரிசீவ் ஆன பாட்டை ப்ளே பண்ணுன்னா இந்த ஃபோனில் இருந்த பாட்டு இந்த ஃபோனுக்கு வந்துருச்சு. இதே தான் அவங்களும் பண்ணுறாங்க. அதனால தான் நீங்கள் எத்தனை சேட்டலைட் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்குது, அந்த சேட்டலைட்டெல்லாம் அவங்களோட வாகனம் எதுவுமே பதிவாகலை. ஆனால் ஃபோட்டோ எடுக்கும்போது செல்ஃபியில் பதிவாக வச்சுக்கிறாங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாக வச்சுக்கிறாங்க. இங்கெல்லாம் பதிவானது அங்கெல்லாம் ஏன் பதிவாகலைன்னா பதிவு ஆகாது. ரெண்டாவது, சன்கிளாஸுமே போலரைஸ்டு கிளாஸ்ன்னு இப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த சன்கிளாஸை போட்டிங்க அப்படின்னா அப்போ தான் அந்த ஒரிஜினல் இமேஜ் என்னன்னே உங்கள் கண்ணுக்கு தெரியும். வெறுங்கண்ணில் பார்க்குறப்ப அந்த இமேஜ் நம்ம கண்ணுக்கு தெரியல. நமக்கு தெரியல அப்படிங்கிறங்காட்டி அந்த இடத்துக்கு அந்த இமேஜ் இல்லையா அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. இருந்துச்சு, அதை பார்க்கக்கூடிய தன்மையில் என்னுடைய கண்ணு அது இல்லை. இப்போ போலரைஸ்டு தான் இங்கே காரணம். இதே போலரைஸ்டு எஃபெக்ட் தான் ஸ்பேஸ்லேயும் நடக்குது. அப்போ நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஒரு 3 டைமென்ஷனில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்க 8th டைமென்ஷனில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு 4th dimension அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுதான் டைம். இங்கே டைமை மட்டும் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே யாருக்குமே வயசாகாது, இங்கே யாருக்குமே இறப்புங்கிறது ஒன்றும் வராது. இந்த மனுஷனுடைய கண்ணு 430 டெராஹெட்ஸ்லேருந்து 770 டெராஹெட்ஸ் இந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே இருக்கிற ஒரு பொருட்களை தான் நம்ம கண்களால் பார்க்க முடியும். இதுக்கு கம்மியாக இருந்தாலும் பார்க்க முடியாது, கூட இருந்தாலும் நம்மளால் பார்க்க முடியாது. முதல்ல இந்த லிமிட் ஏன் செட் பண்ணணும் கடவுள்? நம்ம காது பார்த்தீங்கன்னா 20 ஹெட்ஸ்லேருந்து 20,000 ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கிற ஃப்ரீக்குவன்சி ஓசைகளை மட்டும்தான் நம்ம காதுகளால் கேட்கவே முடியும். இதுவுமே எல்லாருக்குமே 20,000 ஹெட்ஸ் இருக்கிற சவுண்டு கேட்குமான்னு கேட்டால் இல்லை. சில பேருக்கு 13,000லேயே அவங்களுக்கு ஸ்டாப் ஆயிரும். இது வந்து மனிதனுடைய காதுகளுடைய சராசரி அளவு தான் அவங்க போட்டிருக்காங்க. எல்லாரையும் கணக்கெடுத்து டோட்டலாக டிவைட் பண்ணி இத்தனை இது ஆவரேஜாக இருக்குது. அப்போ இந்த கூற்றுமே எல்லாருக்கும் பொருந்தமானா பொருந்தாது. இப்போ கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஏன் கடவுள் வந்து காதுனா அது இவ்வளோ தான் கேட்கணும், கண்ணுனா அது இவ்வளோ தான் தெரியணும். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆங்கிள் தான் உங்களுக்கு விசிபிள் அதிகமாக தெரியும். நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம கையில் இருக்கிற ஃபோன் இருக்கு இல்லையா, ஃபோன் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், டிவி இப்படி தான் இருக்கும். எல்லாமே இந்த சைடு அதிகமாகவும் இந்த ஆங்கிள் வந்து கம்மியாகவுமே இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பார்வை திறன் நம்மளால் சைடில் கிட்டத்தட்ட இப்போ 180 டிகிரினா கிட்டத்தட்ட இதில் 130 டிகிரிக்கு நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த விஷன் ஒன்று இருக்கு இல்லையா, மேல் கீழ், இந்த விஷன் நமக்கெல்லாம் கம்மியாக தான் தெரியும். அப்போ அதனால தான் கண்ணாடியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த கண்ணாடியுமே சைடில் நீளம் அதிகமாக இருக்கும், மேலே உயரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இவ்வளோதான். அப்போ இந்த கண்ணுனா இவ்வளோ தான் தெரியணும், காதுனா இவ்வளோ தான் கேட்கணும். இதை தாண்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, இதை தாண்டிட்டா இந்த இன்விசிபிளாக இருக்கிற மேட்டர் எல்லாமே மனுஷனுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போவும் சில பேர் குறி சொல்கிறாங்க, அவங்க கடவுள்கிட்ட பேசுகிறேங்கிறாங்க, கடவுளை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. சில பேர் கண்ணுக்கு எனக்கு ஆன்மாலாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னாங்க, அப்படி நடந்து போகுதுங்கிறாங்க. ஏன் நமக்கெல்லாம் தெரியல, ஏன் அவனுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டால் இதுதான். இந்த அளவீடுகள் மாறுச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்க கண்ணுக்கு இதெல்லாம் தெரியும், அவங்க காதுகளுக்கு இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். ஆனால் மெஜாரிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுக்கு எத்தனை பேருக்கு இப்படி நடக்கும்னா ஒரு சில பேருக்கு, லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு, கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் இந்த மாதிரி நடக்கும். இப்படி நடத்துறங்காட்டி தான் இது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற லிஸ்ட்லேயே இருக்கு.